திபெத்தின் இந்திய சீன எல்லைப் பகுதியை நான் எனது குடும்பத்தினருடன் விசிட் செய்த தருணம். காங்டாக்கிலிருந்து ஐம்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவில் ஜவஹர்லால் நேரு சாலையில் நாதுலா அமைந்துள்ளது. காங்டாக்கிலிருந்து நாதுலா கணவாயை அடைய கிட்டத்தட்ட மூன்று முதல் நான்கு மணி நேரமாகும். சுவாம்கோ ஏரி மற்றும் பாபா மந்திர் போன்ற அழகான இடங்களுக்கு உங்களை அழைத்துச் செல்லும் ஒரு சுற்றுப்பயணத்திற்கு நீங்கள் செல்லலாம். பழைய பட்டுப்பாதையில் அமைந்துள்ள நாதுலா கணவாய் சிக்கிம் மற்றும் சீனாவின் திபெத் தன்னாட்சி பகுதியுடன் இணைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் திபெத்திய எழுச்சியை சீன மக்கள் குடியரசு அடக்கிய பின்னர் கிட்டத்தட்ட நான்கு தசாப்தங்களாக சீல் வைக்கப்பட்டது. நாதுலா திபெத்தியன் பைலுநாதோஸ்லா சிக்கிமிஸ் திபெத்தில் உள்ள கவுண்டி மற்றும் இந்தியாவின் சிக்கிம் மாநிலங்கள். ஆனால் தெற்காசியாவில் வங்காளத்தின் சிறிய தொடுதல் நாலாயிரத்தி முன்னூற்றி பத்து மீட்டர், அதாவது பதினாலாயிரத்தி நூற்றி நாற்பது அடி உயரத்தில் உள்ள கணவாய் கலிம்போங் மற்றும் காங்டாக் நகரங்களை கீழ்சும்பி பள்ளத்தாக்கின் கிராமங்கள் மற்றும் நகரங்களுடன் இணைக்கிறது.
மாமா மாமா அங்க நின்னுங்க.
இந்தியாவிற்கும் சீனாவுக்கும் இடையே உள்ள மூன்று திறந்த வர்த்தக எல்லையில் இதுவும் ஒன்று என்பதால் நாதுலா கணவாய் சீன இந்திய வர்த்தகத்தின் முக்கிய பங்கு வகித்துள்ளது. இது முக்கியமான பௌத்த மற்றும் இந்து புனித யாத்திரை தலங்களுக்கிடையான தூரத்தை குறைத்துள்ளது. இதனால் பொருளாதாரத்தை வலுப்படுத்துகிறது மற்றும் சீனாவுடனான எல்லை உறவுகளை மேம்படுத்துகிறது.
போங்க, அங்க போங்க. அந்த ஐஸுக்கு போங்க. போ போய் நில்லுங்க. போங்க, எடுக்கிறேன். ஏ போங்க மாமா, போ. நம்ம தமிழ் சென்னை. போய் நில்லுங்க மாமா. அங்கிட்டு வந்து அவங்க கிட்ட போங்க. யாரும் என்னமோ கம்பு ஒண்ணு இருக்கே ஊன்றதுக்கு. ஒரு கம்பு குச்சி.
ஏ பொனிதா என்ன ஆரோ கிளாசி.
வீடியோ
ஐஸ் கொட்டுற மாதிரி எடுங்க.
அந்த கட்டம்.
என்ன எடுக்கு? வீடியோ எடுக்குவேன்.
வீடியோ எடு.
தெரியல.